ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 18/12/2024 மார்கழி மாதம் 3ஆம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை திரியை திதி காலை 9:03 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்திசி திதியாகும். சதுர்த்தி திதி இன்று சங்கடகரா சதுர்த்தி திதியாகும். பூச நட்சத்திரம் இரவு 12:59 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயிலி நட்சத்திரமாகும். மகேந்திரம் நாம யோகம் மாலை 6:34 வரை உள்ளது. அதன் பிறகு வைதிருதி நாமயோகமாகும். பவகரணம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் 2, ஜீவன் 1 உள்ள நாள். விவாக சக்கரம் மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி ஈசானியத்தில். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று கடகராசிக்காரர்களுக்கு இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.